ரஷ்யா பயணத்தை முடித்துக் கொண்டு ஆஸ்திரியா சென்றுள்ள பிரதமர் மோடிக்கு அங்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அரசுமுறை பயணமாக முதலில் ரஷ்யா சென்ற பிரதமர் மோடி மாஸ்கோவில் அதிபர் புட்டினை சந்தித்து பேசினார். அப்போது இரு நாட்டு விவகாரங்கள் தொடர்பாக இருவரும் கலந்துரையாடினர். தொடர்ந்து நேற்றைய தினம் ரஷ்ய அரசு சார்பாக பிரதமர் மோடிக்கு ஆர்டர் ஆஃப் செயின்ட் அப்போசல் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இது ரஷ்யாவின் மிக உயரிய விருதாக கருதப்படுகிறது. இந்தியா ரஷ்யா இடையிலான நட்புறவை ஊக்குவிக்கும் முயற்சிகளுக்கு இந்த விருதை அதிபர் புட்டின் வழங்கினார். விருதை பெற்றுக்கொண்ட மோடி இது 140 கோடி இந்தியர்களுக்கு கிடைத்த கௌரவம் என்று மகிழ்ச்சி தெரிவித்தார். ரஷ்ய பயணத்தை முடித்துக் கொண்டு தனி விமானத்தில் ஆஸ்திரியா நாட்டிற்கு அவர் புறப்பட்டுச் சென்றார். அந்நாட்டின் தலைநகர் வியன்னாவில் அதிபர் அலெக்சாண்டர் வாண்டர் பெலன், பிரதமர் கார்ல் நெஹமரை மோடி சந்தித்து பேசினார். முன்னதாக அங்குள்ள இந்திய வம்சாவளியினர் வந்தே மாதரம் பாடலை இசைத்தபடி மோடிக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.